Hello friends, welcome back K P S channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. இந்த மாதம் முடியறதுக்குள்ள நிறைய கிரக மாற்றங்கள் வந்து நடக்க போகுது. அதுவும் ஐந்து முக்கியமான கிரக மாற்றங்களானது நடக்க போகுது. இந்த கிரக மாற்றங்கள் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறப்போகுதுங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த கிரக மாற்றங்களால் என்ன நடக்குங்கிறத டீப்பாக ஷேர் பண்ண போகிறேன். என்னங்கிற விவரங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்களில் வந்து கிரகங்கள் பயிற்சி ஆகும்போது அந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கோ அதை பொறுத்து நமக்கு பலன் கிடைக்கும். ஒரு சில நேரம் நமக்கு அந்த கிரகங்களால் அதிர்ஷ்டம் கிடைக்கும், ஒரு சில நேரம் நமக்கு ஆபத்து வரும். ஸோ நவக்கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். அதனால் கிரகநிலைகள் எப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக வந்து தெரிந்துக்கிட்டே ஆகணும். ஸோ அந்த வகையில் இப்போ நடைபெறக்கூடிய இந்த ஐந்து முக்கிய கிரக மாற்றங்களால் பயங்கரமான மாற்றங்கள் வந்து ஏற்படும். அதில் திருமணத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்குது. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு திருமணம் வரன் அமையுமா அமையாதா? வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வேலை வாய்ப்பு புதுசாக கிடைக்குமா கிடைக்காதா? இல்லை வேலையில் ஏதாவது பயங்கரமான விஷயம்லாம் நடக்குமா அப்படிங்கிறது எல்லாமே சொல்ல போகிறேன். ஸோ எல்லா தாள்களையுமே தெளிவாக இந்த வீடியோவை வந்து பார்த்து உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன கிரக பயிற்சி நடக்க போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஸோ என்ன கிரக பயிற்சி நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜூன் மாதம் முடியறதுக்குள்ள செவ்வாய் பயிற்சி, சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி. இந்த புதன் மட்டும் இருமுறை பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதிரி ஐந்து முக்கிய கிரகங்களுடைய பயிற்சிகள் நடக்க போகுது. இந்த ஐந்து முக்கிய கிரக பயிற்சிகள் நடக்கிறதோடு குஜகேது சேர்க்கையும் சூரிய புத சேர்க்கையும் ஏற்படுது. இந்த சிறப்பான சேர்க்கை நடக்கிறதன் காரணமாக பன்னெண்டு ராசிக்காரங்க மீது தாக்கமானது ஏற்படும். அதில் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்குமா இருக்காதா, நிதி நன்மையில் முன்னேற்றம் ஏற்படுமா ஏற்படாதா, வேலை தொழிலில் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு தனுசு ராசி மூலமில் பிறந்த உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த கிரக பயிற்சியால் என்ன நடக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி உங்களுடைய சுறுசுறுப்பான நடவடிக்கைகளால் அனைத்து காரியங்களும் சாதிக்கிற மாதிரி இருப்பீங்க. உங்களுக்கு இந்த கிரக மாற்றத்தினால் எதையும் சாதிக்கக்கூடிய திறமை இன்னும் அதிகமாகும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகள் மேற்கொண்டீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைப்பதோடு அவர்களால் நன்மையும் உண்டாகும். மெயினாக தேவையற்ற மனக்கவலை உங்களுக்கு தீரும். தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் காட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டு பின் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மையை வந்து பெறுவீங்க. குடும்பத்தில் கூட சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதம் ஏற்படும். மெயினாக கணவன் மனைவிக்கிடையே மன வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்குவாதார் போல் இருப்பார்கள். எனவே எல்லாரையும் நீங்கள் அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிக்கான வேலைகள் தொடங்கலாம். புதிதாக மனை வாகனம் வாங்குவதற்கு அனுகூலமாக கைக்கு பணம் வந்து சேரும். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமான பலனை தரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் சஞ்சாரத்தால் சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சூரியன் சஞ்சாரத்தால் திறமையான பேச்சின் மூலம் எதையும் வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைய முடியும். மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு பாடங்களை நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். ஆக மொத்தம் மூலம்ல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கிரக மாற்றத்தால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலனடைங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பேச்சில் இனிமை சாதுரியம் கொண்ட உங்களுக்கு இந்த கிரக பயிற்சியினால் அறிவு திறனானது அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சு மற்றவரை மயக்குவது போல் இருக்கும். ருசியான உணவை உண்டு மகிழலாம். முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் இனி வேகம் பெறும். நட்சத்திரநாதன் சுக்கிரன் மன நிம்மதியை தருவார். குழப்பமான விஷயங்களில் கூட சாமர்த்தியமாக முடிவெடுத்து வெற்றி பெறுவீங்க.
தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காண முடியும். தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்கள் செயல்படுத்த முடிவெடுத்தீங்கன்னா ஜெயமாகும். பணவரவு திருப்தி தரும். வியாபார ஸ்தலத்திற்காக புதிதாக இடம் வாங்குவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல் திறமையானது கூடும். பணி நிமித்தமாக அலைய வேண்டியது இருக்கு. குடும்பத்தில் நிம்மதியானது ஏற்படும். சுற்றத்தினருடைய வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு கூடும். பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வருமானம் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழலாம். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறுவீங்க. பெண்களுக்கு இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதாக செய்து முடிக்க முடியும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பண வரவு இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் விலகும். வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிக்கணும். அப்படியெல்லாம் இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உத்திராடத்தில் ஒன்றில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு கிரக மாற்றங்களால் என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. எந்த கடின சூழ்நிலையிலையும் நிதானமாக சாமர்த்தியமாக முடிவெடுக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கிரக பயிற்சியால் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் வெற்றி தரும். வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். திடீர் செலவு ஏற்படும். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய சூழ்நிலை நேரிடும். புதிதாக வீடு மன பூமி வாங்க முற்படுவீங்க. அதே சமயம் தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கும். கடன் விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். பண விஷயங்கள் இருந்து வந்த தேக்க நிலை மாறும். தொழில் தொடர்பான காரியங்களில் தாமதமாக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயந்து வேலை செய்ய வேண்டியது இருக்குது. உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமல் போகலாம். சக ஊழியர்களுடைய உதவியால் எந்த வேலைகளையும் சரியாக முடிப்பீங்க. குடும்பத்தில் உறவினரோடு கருத்து வேறுபாடு உண்டாகலாம். வீட்டில் உள்ள பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே இடைவேளைகள்லாம் குறையும். உறவினர்கள் நண்பர்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பெண்களுக்கு எதிர்பாராத செலவு உண்டாகும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் செலவு ஏற்படும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எந்த காரியத்திலும் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகளில் தாமதம் உண்டாகும். உழைப்பு அதிகரிக்கும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த கிரக பயிற்சியால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை பார்த்து முடிச்ச உடனே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.